இந்த கர்மத்தை நான் என் கையில வச்சிருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு நான் பேச போற விஷயத்துக்கும் இதுக்கு ரொம்ப சம்பந்தம் இருக்குங்க. கடந்த அதிமுக ஆட்சியில 8 வழி சாலைக்காக ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி புறம்போக்கு இடத்துல கட்டப்பட்ட வீடுன்னு சொல்லி ஒரு தாயின் வீட்டை இடிக்கிறாங்க. அப்போது அந்த பெண் எப்படியெல்லாம் கதறியிருப்பா அப்படின்னு சொல்லி முத்தமிழ் பேரறிஞர் ஐயா வைரமுத்து அவர்கள் ஒரு கவிதை வடிச்சிருப்பாங்க. அதே இதை இப்ப ஏன் சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? அனகாபுத்தூர் பகுதியில ஆக்கிரமிப்புன்னு சொல்லி 750 வீட்டை காலி பண்ணிருக்காங்க. இப்பொழுது அந்த பெண்களும் அந்த மக்களும் இப்படிதானே கதறுவாங்க. அதனால இந்த நேரத்துல நான் இதை சொல்றேன். இதுல துரைசாமி, எங்கடா உங்க அப்பன் இந்த பாழா போன கவர்மெண்ட் நடத்துற டாஸ்மாக்குக்கு போயிருப்பான், ஓடி போய் கூட்டியாடா. வீட்டை இடிக்கிறாக, வர்றப்பா நிக்கிறாக, ஓட்டை பிரிக்கிறாக, ஓடி போய் கூட்டியாடா. சாமிகளா சாமிகளா சர்க்காரு சாமிகளா, சிலந்தி கூட்டளிக்க சீட்டு வாங்கி வந்தியலா, சித்தரும்ப நசுக்கத்தான் சீப்பேறு வந்தியலா, அரசென்று வீடிடிக்க ஆர்டர் வாங்கி வந்தியலா, வெள்ளாட்டு காம்பில் விஷவடிய கணாக்கண்டேன், ஓடையெல்லாம் ரத்தம் ஓடி வர கணாக்கண்டேன், காத்து கருப்பாச்சே கண்ட கணா பளிச்சிருச்சே, ஐயோ எள்ளு செடி மேல இடி வந்து விழுந்துருச்சே, முள்ளெடுக்க போன மூத்தவனும் காங்களையே, ஏழாவது படிக்க போன இளையவளும் காங்களையே, ஒத்தையில நாயிருந்து உழைக்கரிசி போடையில வாய்க்கரிசி கொண்டு வந்து வாசப்பக்கம் நிற்கிறாக, எத்தி உடைச்சாலே இத்து விழ செவருக்கு கடப்பார எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளா, நாம் பட்ட பாடு நாய் விடுமா பேய் விடுமா, கடையும் தயிர் விடுமா காஞ்சிபுரம் தறி விடுமா, முஞ்சவரு எழுப்பத்தான் மூக்குத்தி அடகு வச்சேன், பித்தாள குடமுத்து பிஞ்சவரு கட்டி வச்சேன், கதவு மரவாங்க காசில்ல ராசாவே கோணியில கதவு செஞ்சு கோட்டைக்கு மாட்டி விட்டேன், சீட்டு புடிச்சு சித்தாளு வேலை செஞ்சு ஓட்ட கூரைக்கு ஒரு பகுதி ஓடு வச்சேன், கூட்டை இடிச்சாக்கா பறவைக்கு வேற மரம், வீட்டை இடிச்சாக்கா எங்களுக்கு ஏது இடம், ஐயா எஜமானே 5 விரல் மோதிரமே பாதகத்தி சொத்து பத்த பாருமையா கண் திறந்து, தண்ணி குடிக்க தகரக்கூடம் ஒண்ணு இருக்கு, வீட்டை விட வயசான விளக்குமாறு 2 இருக்கு, 10 வச்சு பத்த வச்ச பாத்திரங்க 2 இருக்கு, என் புருஷன் திங்க மட்டும் எவர் சில்வர் தட்டு இருக்கு. போங்கய்யா போங்க, புண்ணியமா போகட்டும், என் வீட்டு நாய்க்குட்டி இன்னைக்கும் தூங்கட்டும், அழுதாலும் ஏற சொல் அம்பலத்தில் ஏறாது, அருகம்புல் புத்தி சொல்லி அருவா கேட்காது, இடிங்கய்யா இடிங்க, இத்த வீடுதான் இடிங்க, கூரைய பிரிச்செறிங்க, கொடிய அறுத்தறிங்க, கண்ணாடி கடைக்குள்ள காட்டு யானை புகுந்தது போல முன்னாடி பின்னாடி முழுசாக நொறுக்கிருங்க, கடைசியா கடைசியா ஒண்ணு மட்டும் கால் பிடிச்சு கேட்கிறையா, சிகரெட்டு பிடிப்பவரை கொஞ்சம் செவிசாச்சு கேளுமையா, கொள்ளையில கொள்ளையில எம்மகதான் மல்லிகைப்பூ நட்டிருக்கா, நீர் குடிச்ச கொடி இப்போ வேர் குடிச்சு நின்னு இருக்கு. பொத்தி வளர்த்த கொடி பூ பூக்கும் முன்னாடி கத்தி எறியாதீங்க, கடப்பார வீசாதீங்க, ஆசையில வச்ச கொடி அசங்காம இருக்கட்டும், அவ வச்ச மல்லிகை தான் எவளுக்கோ பூக்கட்டும். அந்த தாயை பாருங்க, நீங்க எல்லாம் போங்க, என் வீட்டுல வளர்க்குற நாய்க்குட்டி இன்னைக்கும் தூங்கட்டுங்கிறா. பாருங்க, அவ பொண்ணு வச்ச அந்த மல்லி செடி, நான் வீட்டை காலி பண்ணாலும் பரவாயில்ல, அந்த செடியை யாருமே எதுவும் செஞ்சிடாதீங்க, அது யாருக்காவது பூக்கட்டும், யாருக்காவது பயன் தரட்டும் அப்படின்னு சொல்றா. நீங்க பாருங்க, இந்த உணர்வுலாம் யாருக்கு புரியும் அப்படின்னு சொன்னா அடித்தட்டு மக்கள், உழைக்கும் வர்க்கத்தினர், இவங்களுக்கு தான் இந்த வழியெல்லாம் தெரியும். அப்படின்னா என்ன, இப்படி அடித்தட்டு மக்களா இருக்கிறவன் உழைக்கும் வர்க்கம் தான் இந்த மாநிலத்தை ஆளணும், இந்த நாட்டை ஆளணும். அதாவது ஒரு உதாரணம் சொல்றேன். மழை பொழியுது, மிகப்பெரிய அளவுல மழை பொழியுது. அப்போ களிமண் சுவரால வீடு கட்டி வச்சிருப்பான். அப்போ அந்த வீட்டு தலைவன் செய்வான், மழையோட மழையா நனைஞ்சு, ஐயோ சுவரு மேல தண்ணீர் வருதே, களிமண் சுவரு கரையுதே அப்படின்னு சொல்லி அது மேல ஓலையை திரும்ப வச்சு அந்த சுவர் மேல தண்ணி படாம அவன் நனைஞ்சுக்கிட்டே செய்வான். ஓட்டு வீடா இருந்தா அங்க ஒழுகும், இது ஒழுகாம இருக்கணும்னா என்ன பண்ண அப்படின்னு சொல்லி ஒரு பனை ஓலையை எடுத்து அதுல சொருகி வைப்பான். அதையும் மீறி ஒழுகுதுன்னா ஒழுகிற இடத்துல ஒரு பாத்திரத்தை வைப்பான். இப்படி இந்த உழைக்கும் வர்க்கங்கள், இந்த அடித்தட்டு மக்கள் எல்லா விஷயத்திற்கும் போராடுவார்கள். அப்படி போராடுகிறவர்கள் தான் இங்கு அதிகமாக இருக்கின்றார்கள். அப்படி என்றால் இந்த நாட்டை ஆள்பவர்கள் உழைக்கும் வர்க்கமாக இருக்க வேண்டும். மனிதனின் கஷ்டம் தெரிந்தவனாக இருக்க வேண்டும். ஏசி ரூமில் படுத்தவன் அல்ல, ஏசி ரூமில் படுத்த முதலமைச்சரின் மகன் அல்ல, எதுவுமே தெரியாத நடிகன் அல்ல, உழைக்கும் வர்க்கத்தில் கஷ்டம் தெரிந்தவனால் இந்த மாநிலம் ஆள வேண்டும். தமிழால் நாம் அனைவரும் ஒன்று இணைவோம். நாம் தமிழராய் தலை நிமிர்வோம். naam thamzhar.